பிராட்வே சுந்தர், தூத்துக்குடி மாவட்டம் புதுக்கோட்டையை சார்ந்த நண்பர் பிராட்வே சுந்தர் அவர்களுக்கு இது நான்காவது திரைப்படம். முதல் படம் அரசியல் சதுரங்கம், இரண்டாவது படம் விதி எண் 3, மூன்றாவது படம் கருப்பு பக்கம், நான்காவது படம் உயிர் மூச்சு. அடுத்து கிராக்கி என்ற படத்தை, ஐந்தாவது படத்தை கையிலே ரெடியாக வைத்திருக்கின்றார். இதிலே எங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி என்னவென்றால், தூத்துக்குடியை சார்ந்த பிராட்வே சுந்தர் அவர்கள் தன்னுடைய உழைப்பால் உயர்ந்தவர். அந்த உழைப்பை நன்றாக புரிந்து கொண்டார் அத்திமரப்பட்டியை சார்ந்த விவசாயி ஜோதிமணி. ஜோதிமணி அவர்களுடைய கதை வசனம் என்பது எல்லா மக்களையும் கவரக்கூடிய அளவிற்கு மனத்தில் ஒரு ஒற்றுமையை நிலைநிறுத்தியிருக்கின்றது. இதை சரியாக பிராட்வே சுந்தர் அவர்கள் பயன்படுத்தியிருக்கின்றார்கள். யாரப்பா கதவசனம் எழுதுனது, அதை யாருப்பா பேசுனது, தீபா சங்கர் இப்படி எல்லாம் பேசுவாங்களா? ஆட்சியாளர்களையும் கண்டிக்கின்ற அதே நேரத்திலே ஆட்சிக்கு வர இருப்பவர்களுக்கும் அறிவுரை கூறி, மது பழக்கத்தை ஒழியுங்கள், மதுவினால் வருகின்ற கேடுதான் பணம், அதே மதுவிலேயும் ஊரெங்கும் ஒரே பேச்சு உயிர் மூச்சு என்று எல்லோரும் கேட்டுக்கொள்கின்ற அளவிலே மதுவின் கொடுமையை சொல்லி, அந்த மதுவினால் பாதிக்கப்படுகின்ற பெண் தனது கணவனையே தனது பிள்ளைகளை கொல்லுகின்ற பொழுது கொல்ல வேண்டிய சூழல் ஏற்பட்டு எல்லோரையும் கண்கலங்க வைத்திருக்கின்றார். ஆட்சியாளர்களுக்கு அறிவுரை கூறியிருக்கின்றார். இதே நேரத்திலே வில்லனாக வருகின்றவர் மிக அருமையாக நடித்திருக்கின்றார். விஓவாக வருகின்ற பெஞ்சமின் அருமையாக நடித்திருக்கின்றார். அதே போன்று பட்டாளக்காரராக வருகின்ற இந்த JOORA பிலிம்ஸுக்கு நல்ல உதவியாக இருக்கின்ற வஜ்ரா அவரும் நன்றாக நடித்திருக்கின்றார். மீச ராஜேந்திரன் இதுவரைக்கும் இல்லாத வித்தியாசமான ஒரு அருமையான தகப்பன் ஸ்தானத்தில் உள்ள கேரக்டர் பண்ணியிருக்கார். இவைகளெல்லாம் இணைத்து புதிய அறிமுகமாக கதாநாயகி, புதிய கதாநாயகி கேரளத்தை சார்ந்தவர், இவர்களெல்லாம் இணைத்து ஒரு படத்தை, உப்பளத்திலே நடக்கின்ற படத்தை, தூத்துக்குடியுடைய உப்பளத்தை ஏதோ காஷ்மீர்ல இருப்பது போன்று படப்பிடிப்பு எடுத்து காட்டியிருக்கின்றார் பிராட்வே சுந்தர் அவர்கள். ஊரெங்கும் ஒரே பேச்சு உயிர் மூச்சு என்பது மட்டுமல்ல, வில்லனை திருத்துவதற்கும் அதே கதாநாயகி ஒத்துழைக்கின்றார். தன்னை வசியப்படுத்த நினைப்பதற்கு அவர் சம்மதிக்க மறுக்கின்றார். ஆனால் கரண்ட் ஷாக்கிலே இறக்கின்ற பொழுது அவரையும் காப்பாற்ற வேண்டும், நல்வாழ்வு அளிக்க வேண்டும் என்று அந்த படத்திலே சொல்லிக் கொடுத்திருக்கின்ற கருத்து என்னவென்றால், ஹார்ட் அட்டாக் வருகின்ற பொழுது 5 முறையாவது குறைந்தது பிரஸ் பண்ணால் அவன் மூச்சு தெளிந்து விட முடியும் என்பதை சொல்லி, அவன் தெளிந்த பின்னர் அந்த கல்யாணம் அவள் விரும்பியபடி நடப்பதற்கு அவரே உதவியாக இருக்கின்றார். அதான் வில்லனையும் திருத்துகின்ற பாணி. இதே நேரத்தில் நீதிபதியாக எனக்கும் ஒரு வாய்ப்பு. நீதிபதியாக நான் நடிக்கின்றேன் என்று சொல்ல மாட்டேன். நீதிபதியாக இருக்கின்ற எங்களுக்கும் மனச்சாட்சி உண்டு. நானும் அவரை கண்டு கலங்குகிறேன். ஆனால் அதே நேரத்திலே மனச்சாட்சியை தூக்கி வைத்துவிட்டு சட்டத்தை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இருக்கின்றது. டைரக்டர் கூட என்னிடம் சொன்னார், நீங்கள் இந்த அம்மாவை விடுவீர்கள், விடுதலை என்று சொன்னால் இதையே ஒரு காரணமாக எடுத்துக்கொண்டு படத்தின் மூலமாக பாடம் சொல்லிக் கொடுக்கக்கூடிய நாம் எல்லோரும் இப்படி கொன்று விட்டு சென்று விடலாம் என்ற சூழலை உருவாக்கிவிடும். மனதிலே நாங்களும் கண்கலங்குகின்றோம், நீதிபதியாக கண்கலங்குகின்றோம், வழக்கறிஞர்கள் கண்கலங்குகின்றார்கள், பார்வையாளர்கள் கண்கலங்குகின்றார்கள். ஆனால் சட்டம் என்பது நிலைநிறுத்தப்பட வேண்டும். சட்டத்தின் மூலமாக பாடத்தை சொல்லிக் கொடுக்கின்றோம். அரசாங்கம் பண்ணுகின்ற தப்பும் எங்களுக்கு புரிகின்றது. அரசாங்கத்துக்கு வேறு வழி இல்லை என்று சொல்லுகின்ற பொழுது வேறு தீர்வை கண்டுபிடிக்க வேண்டும் என்பதை நாங்கள் சொல்கின்றோம். எல்லோரும் தற்கொலை செய்வதை ஏற்றுக்கொள்ள முடியாது, கொலை செய்வதையும் ஏற்றுக்கொள்ள முடியாது. ஆக பிராட்வே சுந்தரும் ஜோதிமணி அவர்களும் தங்கள் கருத்துக்களை சொல்லி ஒரு நீதி பாடமாக உயிர் மூச்சு படத்தை தூத்துக்குடியில ஒரு நாள் ஒரு ஷோ மேனிக்கு 100 நாள் இந்த படத்தை ஓட்ட வேண்டும் என்று சொன்னால் ஓட்டுவதற்கு மக்கள் ஆதரவோடும் இருந்தால்தான் ஓட்ட முடியும். மக்கள் ஆதரவோடு சேர்ந்து அவர்களும் தங்களை இணைத்து 100 நாள் வெற்றி படமாக ஆக்கியிருக்கின்றார்கள். இதை தொடர்ந்து தமிழ்நாடு முழுவதும் திரையரங்குகளிலே வெளியிடுவதற்கான முயற்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். தயாரிப்பாளர்கள் இவர்களுக்கெல்லாம் ஹெட் அன்பு செல்வர்களை நான் மறக்க முடியாது. இன்றைய தினம் கூட 100வது நாள் பேட்டியிலே அவர் சொல்லுகின்றார், தூத்துக்குடியிலே மட்டுமல்ல 2025ஆம் ஆண்டிலே ஒரே ஒரு படம் இப்பொழுது 100 நாள் ஓடி இருக்கிறது, இந்த படம் தான். நீங்கள் ஒரு ஷோ என்று கணக்கு எடுத்துக் கொள்ளுங்கள். 33 நாள் பெரிய மெகா ஸ்டார்ஸ் இல்லாத, பெரிய பட்ஜெட் இல்லாத ஒரு சிறு குறு பட வியாபாரிகளாக வர வேண்டும் என்ற ஆர்வம் உள்ளவர்களை எல்லாம் ஊக்குவிப்பதற்கு இது நல்ல உதவி இருக்கின்றது. இந்த படத்திற்கு நிச்சயமாக தமிழக அரசுடைய அவார்டு கிடைக்கும் என்று நான் நம்புகின்றேன். இந்த படம் விருது பெறக்கூடிய படமாக வந்திருக்கின்றது. அரசின் பார்வையை எட்டி இருக்கின்றது. அரசாங்கம் நினைத்தால் இதற்கு வரி விலக்கும் அளிக்க முடியும் என்று நான் நம்புகின்றேன். வரி விலக்கு அளித்தால் நிச்சயமாக தமிழக அரசை பாராட்ட வேண்டிய கடமை தயாரிப்பாளர் பிராட்வே சுந்தர், இயக்குனர் மற்றும் அதிலே நீதிபதியாக நடித்த எனக்கும் உண்டு. அந்த வாய்ப்பு தமிழக அரசு வழங்கும். இந்த செய்தியை முதல்வர் மக்களின் முதல்வராக இருக்கின்ற, தளபதியாக இருக்கின்ற, எல்லோரையும் ஒருங்கிணைத்து ஒற்றுமையாக கொண்டு செல்கின்ற மதிப்பிற்குரிய மாண்பு முதல்வர் ஸ்டாலின் அவருடைய கவனத்திற்கு எடுத்துச் செல்ல வேண்டும். வரி விலக்கு அளிப்பதற்கு அவர் நிச்சயமாக ஒத்துழைப்பார். ஏனென்று சொன்னால் அவருடைய வீட்டிலே இருப்பவர்கள் அனைவருமே டாக்டர் முத்தமிழறிஞர் கலைஞர் முதல் இன்று வரை இருக்கின்ற அனைவருமே கலை குடும்பத்தை சார்ந்தவர்கள். கலை குடும்பத்தை சார்ந்த அவர்களுக்கு இந்த கலை குடும்பம் வாழ வேண்டும் என்ற எண்ணம் நிச்சயமாக இருக்கும். அதற்கு வரி விலக்கு அவர்கள் அளிக்கின்ற பரிசாக இருக்கும் என்று நம்புகின்றேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.